எலுமிச்சை ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து தயிர் சாதம் எலுமிச்சங்காய் ஊறுகாய், கேட்கவே வேணாம், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சாம்பார் சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு பத்து எலுமிச்சம்பழம் வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் கட் பண்ணிக்கணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நான் எட்டு பீஸாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இது போல் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு இதில் இருக்கிற விதைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த மாதிரி எடுத்துடணும். விதைகள் இருந்தால் கசக்கும் எலுமிச்சம் ஊறுகாய். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. கையை நல்லா தொடச்சிக்கணும். அந்த பாத்திரத்தை நல்லா தொடச்சிட்டு தண்ணி இல்லாமல் போட்டுக்கணும். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அப்புறமா சேர்த்துக்கலாம். நல்லா குலுக்கிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். வெயில் உங்கள் ஏரியாவில் படுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கிட்ட உங்கள் வீட்டு மாடியில் வைக்கிற வசதிகள் இருந்துச்சுன்னா வெயிலில் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே நம்ம வச்சுக்கலாம். ஒரு தினமும் இந்த மாதிரி எடுத்து குலுக்கி குலுக்கி வைக்கணும். இந்த மாதிரி ஒரு மூணு நாள் செஞ்சுட்டு நாலாவது நாள் மறுபடியும் நல்லா குலுக்கிட்டு இதில் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் கடையில் வாங்கின வெறும் மிளகாய் தூள். இது வீட்டில் நம்ம மிளகாய் வறுத்துட்டு அப்படி இல்லைன்னா காய வச்சுட்டு கூட மிக்சியில் அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வெறும் மிளகாய் தூள். இது இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா குலுக்கிட்டு தாளிச்சிடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சதுமே மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா ஒரு ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் கடுகு சேர்த்து வறுத்த மசாலா. இப்போது ரெட் சில்லி போட்டுக்கிறேன். காய்ஞ்ச மிளகாய் இது, இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து பெருங்காயம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ மசாலா நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் கடுகு போட்டு வறுத்து செஞ்ச மசாலா. இப்போ நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா அந்த எலுமிச்சம்பழம், அதை வந்து இந்த ஆயிலில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருக்கணும் ஊறுகாய் செய்கிறதுக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கெடாமையும் இருக்கும். அதிகமாக கொஞ்சம் ஆயில் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு எலுமிச்சம்பழம் ஊறுகாய்.